cinema ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்திருக்கும் படம் aan paavan pollaathathu. Riyoraj, Malavika Manoj, Sheela, R J Vigneshkanth, Jenson Diwakar ஆகியோர் நடிப்பில் கலையரசன் தங்கவேல் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் aan paavan pollaathathu. இந்த படத்தோட கண்டென்ட் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ரியா ஹீரோ ரியாராஜுக்கும் அண்டு மாளவிகா மனோஜ் ரெண்டு பேர்த்துக்கும் பெற்றோர்கள் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ரியோராஜ் வந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. மாளவிகா மனோஜ் வந்து அவங்க வந்து ஒரு ஃபெமினிசம் மனநிலை கொண்ட பெண்ணாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே கல்யாணமான ஆரம்பத்தில் சந்தோஷமாக இருக்காங்க. அப்புறம் போக போக கருத்து வேறுபாடாகி சண்டே ஆகுது. அந்த சண்டையாகி அவங்க வந்து கோர்ட் வரைக்கும் டைவர்ஸ் கேட்டு கோர்ட் வரைக்கும் போகிறாங்க. இப்போ அவங்க ட கடைசியில் டைவர்ஸ் ஆனாங்களா இல்லை மனநிலை மாறி சேர்ந்தாங்களா அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, ரியோராஜ், மாளவிகா மனோஜ் அவங்களோட ஃபேர் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது, ரசிக்கும்படி இருந்தது. அண்டு அவங்கள மாதிரியே வந்து ஷீலா அண்ட் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவங்களோட ஃபேரும் கூட அவர் டச்சிங் ஆகிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஜென்சன் திவாகர் அவரோட காமெடி அங்கங்கே சிரிக்க வைக்கிற மாதிரி இருந்தது. படம் வந்து ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்டர் பிளாக் கொஞ்சம் டச்சிங்காக இருந்தது. செகண்ட் ஹாஃப்லாவே கோர்ட்டு சீக்வன்ஸாக இருந்தது. அது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய் தான் முடிக்கிற மாதிரி இருந்தது. மொத்தத்தில் படம் பேசும் செய்தி என்னென்னா, ஃபெமினிசம் அப்படின்ற பேரில் பெண்கள் நடந்துக்கிற விதம் ஓரளவுக்கு சரியா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் அந்த படம் கேட்குது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஈகோ, போட்டி மனப்பான்மை, அது சார்ந்த பிரச்சனையாக பேசின சில படங்களில் இதுவும் ஒன்று. அதை ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள், ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.